பெண்ணுக்கு வந்து ஒரு குற்றம் நடந்தால் அது உடனே வந்து வெளியே சொல்லலாம், அது இந்த சமுதாயம் திரும்பி பார்க்கும், மீடியா திரும்பி பார்க்கும். ஆனா ஆணுக்கு உண்டான ஒரு குற்றம் இழைக்கப்பட்டால், அவனுக்கு உண்டான ஒரு துரோகம் இழைக்கப்பட்டால், அவன் முழுக்க ஒரு 9 வாட்டி வந்து பார்த்தா மனசுக்குள்ளதான் வச்சிருப்பான், அடி வாங்குறத வந்து தாங்கிக்குவான். அவருக்கு எல்லாம் கிடைச்சிச்சு, எல்லாமே கிடைச்சிச்சு. ஆனா கடைசியில வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு சாவும் கிடைச்சிருச்சு. ஆனா இது என்ன ஆகுதுன்னா, பெண்ணுக்கு சம உரிமை கொடுக்குறேன், அவங்களோட இதை பண்றேன்னு சொல்லி இதை தவறுதலா வந்து பயன்படுத்துறதா எனக்கு இந்தியா ஃபுல்லா அதிகமா போயிருக்கு. இந்த வழக்குல வந்து யார் யார் சம்பந்தப்பட்டிருக்காங்க, யார் யார் தனக்கு துரோகம் இழைச்சா முதற்கொண்டு லிஸ்ட் போட்டு அந்த நீதிபதியோட பெண் நீதிபதியோட பேரை முதற்கொண்டு சொல்லிட்டு செத்து போயிருக்காங்க. இன்னைக்கு வந்து எல்லாம் சிவிலைஸ்ட் ஆயிட்டோம், 2 பேரும் வேலைக்கு போயிட்டு இருக்கோம், புருஷனும் போறாங்க பொண்டாட்டி போறாங்க, இது 2 பேரும் வேலைக்கு போறாங்க, சமுதாயம் வந்து வளர்ந்துருச்சு அப்படிலாம் சொல்லாதீங்க.
அனைவருக்கும் வணக்கம். நம்முடன் அரசியல் விமர்சகர் திரு சோழ பாண்டியன் அவங்க வந்திருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
இன்னைக்கு வந்து இந்தியாவே உலுக்கி இருக்கிற அத்துல் சுபாஷ் அவர் பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ வெளியிட்டு சூசைட் பண்ணிக்கிறார். ஒரு நிமிஷம் ஒரு மணி நேரம் 20 நிமிஷம் வீடியோ வெளியிட்டு சூசைட் பண்ணிக்கிறாரு. இன்னைக்கு இந்திய அளவில் இந்த மேட்ரு ரொம்ப ட்ரெண்டிங்காக இருக்கு. அதாவது வரதட்சணை கொடுமை, திட்டமிட்டு வீழ்த்தப்பட்டிருக்காரு. அவர் மனைவியை வந்து திட்டமிட்டு திருமணம் செய்து, அதாவது அவர் அதிக சம்பளம் வாங்குறார் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக ஒரு குழந்தை பிறக்கும் தொட்டிக்கும் இருந்துட்டு அதுக்கப்புறம் அவர் எந்த அளவுக்கு டார்ச்சர் மன ரீதியாக எந்த அளவுக்கு தொல்லை கொடுக்க முடியும் தொல்லை குடிச்சு இன்னைக்கு வந்து சூசைட் அளவுக்கு தள்ளப்பட்டிருக்காரு சார்.
இது வந்து இந்தியா ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா ஆண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய குற்றங்கள். இதை சொன்னோடனே வந்து பாத்தீங்கன்னா பெண்ணியவாதி எல்லாம் கோச்சுக்கிருவாங்க, என்னங்க பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் தான் நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டு இருக்குன்னு சொல்லி. ஒரு பெண்ணுக்கு வந்து ஒரு குற்றம் நடந்தால் அது உடனே வந்து வெளியே சொல்லலாம், அது இந்த சமுதாயம் திரும்பி பார்க்கும், மீடியா திரும்பி பார்க்கும். ஆனா ஆணுக்கு உண்டான ஒரு குற்றம் இழைக்கப்பட்டால், அவனுக்கு உண்டான ஒரு துரோகம் இழைக்கப்பட்டால், அவன் முழுக்க ஒரு 9 வாட்டி வந்து பார்த்தா மனசுக்குள்ளதான் வச்சிருப்பான், அடி வாங்குறத வந்து தாங்கிக்கிடுவான். 10வது வாட்டி தான் வந்து அவன் பொதுத்தளத்துக்கு வந்து தனக்கான நீதியை வந்து கேட்பான். அப்படி 10வது இடத்துலயும் அவனுக்கு நீதி கிடைக்காதனாலதான் 11வது இடத்துல போய் ஒரு எதிர்த்து போராட முடியாம வந்து ஒரு தற்கொலை பண்ற அளவுக்கு போயிருக்காப்புல. ரெண்டாவது, இந்த தற்கொலை செய்த நபர் வந்து பாத்தீங்கன்னா மாதம் வந்து பல லட்சங்கள் வருமானம் வாங்கக்கூடியவர். நீங்க ஏஐ டெக்னாலஜி பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்க, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ட் அந்த டெக்னாலஜி வந்து பாத்தீங்கன்னா மிக தீவிரமா பண்ணிக்கிட்டு இருக்கிற ஒரு பெங்களூர் இருக்கிற ஒரு லீடிங் ஒரு ஐடி கம்பெனில ஜெனரல் மேனேஜரா வந்து ஒர்க் பண்றாரு. அப்ப அவருக்கு உண்டான சம்பளங்களை வந்து நீங்களே கணக்கு பண்ணிக்கோங்க. ஏஐ டெக்னாலஜின்றதுதான் அடுத்த தலைமுறையை வந்து பாத்தீங்கன்னா வழிநடத்தக்கூடிய ஒரு துறையா வந்து நீங்க போய்கிட்டு இருக்கு. அதுல வந்து கிட்டத்தட்ட பல லட்சங்கள் வந்து வருமானம் பெறக்கூடிய நபர் தான் வந்து அத்துல் சுபாஷ். ஒரு உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்தவர். ஒரு பெங்களூர் வந்து பாத்தீங்கன்னா ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. 2019 தான் ஒரு கல்யாணம் ஆயிருக்கு. கல்யாணமாகி ஒரு வருஷம் வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா இவங்க 2 பேர்த்துக்குள்ள வந்து எந்த ஒரு எஃப்ஐஆரோ எதுவுமே ஆனது கிடையாது, கம்ப்ளைண்ட் எதுவும் நடந்தது கிடையாது. கரெக்டா குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் தான் வந்து இவர் மேல தொடர்ச்சியா வந்து பாத்தீங்கன்னா வழக்கு மேல வழக்கு.
இவர் வந்து வரதட்சணை கொடுமைப்படுத்தாருன்னு சொல்லி ஃபர்ஸ்ட் வந்து ஒரு வழக்கு வருது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அந்த பெண்ணுடைய தன்னோட மனைவியோட அப்பா வந்து இறந்து போயிறாப்புல. இறந்து போனதுக்கு வந்து பாத்தீங்கன்னா தற்கொலைக்கு இவர் தூண்டுனாருன்னு சொல்லி வந்து இன்னொரு வழக்கு. அதாவது அவர் வந்து ஹார்ட் அட்டாக்ல செத்து போனாருங்க. ஹார்ட் அட்டாக்ல செத்து போனதுக்கு அப்பா வந்து பாத்தீங்கன்னா ஹார்ட் அட்டாக்ல செத்து போயிட்டாப்ல.
யார் அந்த பொண்ணோட அப்பா?
ஹார்ட் அட்டாக்ல செத்து போனதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இவர் கொடுத்த வரதட்சணை டார்ச்சர்னாலதான் எங்க அப்பா வந்து தற்கொலைக்கு போயிட்டாப்ல.
இல்ல சார், காவல் நிலையம் வந்து இதை தீர விசாரிக்க வேண்டிய கடமை இருக்குல்ல சார்?
இது வந்து நீதிபதி மேலேயே வந்து குற்றச்சாட்டு இருக்குங்க. இதுல அவர் வந்து பாத்தீங்கன்னா 1.5 மணி நேரம் சும்மா பேசல.
ம்
இந்த வழக்குல வந்து யார் யார் சம்பந்தப்பட்டிருக்காங்க, யார் யார் தனக்கு துரோகம் இழைச்சா முதற்கொண்டு லிஸ்ட் போட்டு அந்த நீதிபதியோட பெண் நீதிபதியோட பேரை முதற்கொண்டு சொல்லிட்டு செத்து போயிருக்காங்க. சும்மா ஒன்னும் அவர் சூசைட் பண்ணல. அப்ப எங்க தந்தையோட தற்கொலைக்கு இவரை தூண்டி இருக்காப்புல. ஸோ தற்கொலையை தூண்டுன செக்ஷன்ல இவர் மேல வந்து எஃப்ஐஆர் போடணும்னு சொல்லி அது ஒரு வழக்கு.
ம்
அதுக்கப்புறம் தன்னை வந்து இயற்கைக்கு மாறான பாலியல் தொந்தரவு பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு வழக்கு.
ம்
இப்படி அவர் மேல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 20க்கும் மேற்பட்ட வழக்குகள் வந்து அவர் மேல போட்டு போட்டு அவர் என்ன சொல்றாருன்னா, கடந்த ஒரு வருடத்துல மட்டும் வந்து பாத்தீங்கன்னா நான் கிட்டத்தட்ட 100 வாட்டிக்கு மேல நான் உத்தரப்பிரதேசம் போயிட்டு வந்திருக்கீங்க அப்படின்றாரு. நீங்க ஒரு ஆபீஸ்ல ஒர்க் பண்றீங்க, உங்களுக்கு எவ்வளவு நாள் லீவ் தருவாங்க?
ம் ம்
100 வாட்டி இங்க இருந்து போயிட்டு வரதா இருந்தா ஒரு நாள்ல போயிட்டு வந்துட முடியுமா? பெங்களூர் எங்க இருக்கு, உத்தரப்பிரதேசம் எங்க இருக்கு?
ம். இல்ல, அவர் ஒர்க் பண்றது பெங்களூர்.
ஒர்க் பண்றது பெங்களூர், சொந்த ஊர் உத்தரப்பிரதேசம்.
ம். உத்தரப்பிரதேஷ்.
அப்ப போயிட்டு வரணும் ஒரு 2 நாள் கூட ஆகாதா?
ஃப்ளைட்ல போயிட்டு வருவாரு.
பிளைட்ல போயிட்டு வந்தாலும் ஒரு 2 நாள் ஆகாதா? உடனே போயிட்டு உடனே வந்துட முடியுமா?
ம் ம்
ஒரு நாள் காலைல போன கோர்ட்டு போனா உங்க கேஸ் கட்ட எப்ப எடுத்துப்பாங்கன்னு தெரியாது, எப்ப வந்து வரும்னு தெரியாது, உடனே கிளம்ப முடியுமா? 2 நாள். அப்ப 100 நாளைக்கு மேல போனாலே வந்து 200 நாள் 250 நாள் அதுலயே போச்சு.
ம்
அப்புறம் எப்படி ஒர்க் பண்ணுவாரு? உங்க ஆபீஸ் என்ன சொல்லுவாங்க? அவருக்கு ஒர்க் லோடு எவ்வளவு அதிகமாகும்? அவர் டீம் எப்படி ஹேண்டில் பண்ணுவாப்ல? டீமோட ஒர்க் லோடு எவ்வளவு அதிகமாகும்? இவ்வளவு சும்மாவே ஐடி கம்பெனில இருக்கவங்க பூரா வந்து பாத்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ் அதிகமா இருக்கும்.
ம்
ஒரு ஆனா ஊனா நம்ம ஒரு பழமொழி சொல்லிடுவோம், உனக்கு என்னப்பா ஐடியில வேலை பாக்குற, உனக்கு என்னப்பா ஐடியில லட்ச லட்சமா சம்பளம் வாங்குற, இந்த வார்த்தையை வந்து எல்லாருமே சொல்லுவாங்க. அவருக்கு எல்லாம் கிடைச்சிச்சு, எல்லாமே கிடைச்சிச்சு. ஆனா கடைசியில வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு சாவும் கிடைச்சிருச்சு.
ம்
எவ்வளவு ஒரு ஆணை வந்து எவ்வளவுதான் காரணம் பண்ண முடியும்? நீங்க யோசித்து பாருங்க. இதெல்லாம் விட முக்கியமான விஷயம் என்னன்னா, அவருக்கு கடைசியா கோர்ட்ல வந்து அந்த கேஸ் வந்து ஹியரிங் வருது, இந்த டைவர்ஸ் கேஸ் வந்து ஹியரிங் வருது. ஒரு இறுதி கட்டத்தை நோக்கி போய்கிட்டு இருக்க டயத்துல அவர்கிட்ட வந்து அந்த அம்மா என்ன கேட்குதுன்னா 3 கோடி ரூபாய் ஜீவாம்சம் கேட்குது. அதாவது டோட்டலா டைவர்ஸ் பண்றதுக்கு 3 கோடி ரூபாய் ஜீவனாம்சம் கேட்குது. மாசம் அந்த ஒரு குழந்தை ஒண்ணு இருக்கு, அந்த குழந்தைய வளர்க்கறதுக்கு 6 லட்சம் கேட்குதுங்க.
ம்
இதை கேட்டுட்டு நீங்க யோசித்து பாருங்களேன், அவர் சம்பளம் எவ்வளவு இருக்கும்? ஒரு 10 லட்சம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. 6 லட்சத்தை தூக்கி இதை கொடுத்துடணும். 3 கோடி ரூபா வந்து பாத்தீங்கன்னா வந்து ஜீவனாம்சம் கொடுக்கணும். இவருக்கு அடுத்து ஒரு வாழ்க்கை என்னங்க பண்ணணும் கடைசி வரைக்கும்? சரி, 6 லட்சம் வாங்கி வந்து அந்த பையனை நீ என்ன வளர்க்க போற? அந்த பொண்ணு வேலை பார்த்துட்டு இருக்குங்க, அது வேலை பார்க்குது.
ம்
அது இன்ஃபோசிஸ்ன்னு சொல்லி ஒரு லீடிங் ஐடி கம்பெனில வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கு. அதுக்கு மேக்ஸிமம் சேலரி ஒரு 1 லட்ச ரூபா கிட்ட இருக்கும். அப்ப நீ அந்த பாசையும் வாங்கி அந்த காசையும் வாங்கிக்கிட்டு இவர்கிட்ட 3 கோடி ரூபாய் பணத்தையும் வாங்கிட்டு மாசம் 6 லட்சம் வாங்கி நீ என்ன பண்ண போற?
நீ என்ன பண்ண போற? இன்னொருத்தன் கல்யாணம் பண்ணுவ, அதுக்கு தானே வந்து இவ்வளவு தூரம் வருது. சொல்லுங்க நீங்க. இன்னைக்கு இந்தியாவில வந்து வரதட்சணை சட்டத்தை வந்து பார்த்தா தவறா பயன்படுத்தக்கூடியது நடக்குதா நடக்கலையா சொல்லுங்க? இந்தியா ஃபுல்லா அந்த பிரச்சனை, தமிழ்நாட்டுல எவ்வளவு பிரச்சனை நடந்துட்டு இருக்கு இந்த மாதிரி. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நீங்க இங்க இருக்கிற வந்து ஒரு சமூக கட்டுப்பாடு, ஒரு கலாச்சார கட்டுப்பாட்டை மீறி போறனாலதான் வந்து இவ்வளவு விஷயம் நடக்குது. இதுதான் உண்மை. இப்ப எங்க ஊர்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெண் வந்து பாத்தீங்கன்னா கல்யாணம் ஆற வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா அந்த வீட்டை சார்ந்தவங்களா இருப்பாங்க. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் யாருங்க எங்க கல்யாணம் பண்ணி போறாங்கன்னா அந்த வீட்டுல அவங்க உரிமைகள் அதிகமா இருக்கும். மூத்த மருமகள்னு சொல்லி வந்து முறை செய்வதுல இருந்து எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அடுத்து அந்த வீட்டுல ஒரு பொண்ணு கல்யாணம் ஆச்சுன்னா இந்த அம்மா தான் வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே நின்று செஞ்சு வைக்கணும்னு சொல்லி ஒரு இது இருக்கும். அவங்களுக்கு உண்டான உரிமைகள் நிறைய இருக்கும். அதே மாதிரி தான் பிறந்த வீட்டுல தன்னோட அம்மா இறந்துட்டாங்கன்னா அந்த அம்மாவோட நகைகள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த பெண்மணிக்கு தான் கொடுப்பாங்க. அந்த அந்த அம்மாவுக்கு என்னென்னலாம் இருக்கோ அது எல்லாமே இந்த பெண்மணிக்கு தான் சாரும். அதே மாதிரி வந்து இந்த குடும்பத்துல மாப்பிள்ளையோட குடும்பத்துல யாராவது ஒருத்தவங்க அவங்க பங்காளியில யாராவது ஒரு ஆள் இறந்து போனா கூட அந்த வீடு தீட்டு வீடா தான் பார்ப்பாங்க. அதே இது தான் சொந்த வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா வந்து பெரியப்பாவோ சித்தப்பாவோ இறந்தாலும் இந்த பெண்ணுக்கு வந்து பாத்தீங்கன்னா தீட்டா வந்து காட்டப்படாது அந்த வீடு. ஏன்னா வந்து இவங்க வேற குடும்பமா காட்டுவாங்க. இதுதான் இங்க இருந்து வந்து பாத்தீங்கன்னா நடைமுறையா இருந்துகிட்டு. ஆனா இது என்ன ஆகுதுன்னா பெண்ணுக்கு சம உரிமை கொடுக்குறேன், அவங்களோட இதை பண்றேன்னு சொல்லி இதை தவறுதலா வந்து பயன்படுத்துறதுதான் எனக்கு இந்தியா ஃபுல்லா அதிகமா போயிட்டு இருக்கு. இப்ப நல்லா கவனிச்சு பாருங்களேன், ஒரு வருஷம் வரைக்கும் பிரச்சனை இருக்கு, ஒரு வருஷம் கழிச்சு ஏன் பிரச்சனை வருது?
ம்.
அப்ப இந்த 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 லேடி வந்து எதுக்காண்டி வெயிட் பண்ணிருக்கு? குழந்தை பிறக்கிறதுக்கு வெயிட் பண்ணிருக்கு.
இல்ல சார், கல்யாணம் தொடங்கிய ஒரு வருடம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை.
எந்த பிரச்சனையும் கிடையாது. ஒரு வருஷம் முடிஞ்சோன்னு பிரச்சனை ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ம்.
கேஸ் வரதட்சணை கேஸ் ரிஜிஸ்டர் ஆகுது, தற்கொலைக்கு வந்து தூண்டுற கேஸ் ரிஜிஸ்டர் ஆகுது, டைவர்ஸ் கேஸ் ரிஜிஸ்டர் ஆகுது. டைவர்ஸ் கேஸ் கடைசியா வருது. அந்த டைவர்ஸ் கேஸ்ல இந்த ஜீவனாம்சம் அமௌண்ட் வந்து பாத்தீங்கன்னா 3 கோடி ரூபாய் கொடுத்துறேன், இந்த மாசம் மாசம் கொடுக்கக்கூடிய இந்த 6 லட்ச ரூபாயில வந்து பாத்தீங்கன்னா கம்மி பண்ணுங்க வந்து ஜட்ஜிட்ட கேட்டிருக்கு. ஜட்ஜு 5 லட்சம் இது கேட்டிருக்கு,
யாரு இவர்கிட்ட லஞ்சம் கேட்டிருக்காரு.
லஞ்சம் கேட்டிருக்கு. இதை அவர் சொல்றாப்புல, அவர் வாக்குமூலம், அதாவது மரண வாக்குமூலமா கொடுக்குறாரு. அந்த ஜட்ஜு, லேடி ஜட்ஜு வந்து பாத்தீங்கன்னா 5 லட்சம் பணம் கேட்குது.
ம்.
அதே மாதிரி இதுல இன்னொரு விஷயம் சொல்றாப்புல, கோர்ட்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயம் வந்து கான்ட்ரவர்சி நடந்துகிட்டு இருக்கு. ஒரு ரெண்டு பேரும் மாறி மாறி பேசிட்டு இருக்காங்க. பேசுறப்ப அந்த அம்மா இவர் வந்து சொல்றாப்புல, இந்த மாதிரி வந்து வரதட்சணை கேஸ், டைவர்ஸ் கேஸ்னால நிறைய பேர் சூசைட் பண்ணிக்கிறாங்க, செத்து போன்னு சொல்லியிருக்கு.
யாரு சொல்றது?
அவன் மனைவி ஆப்போசிட் சொல்றாங்க செத்து போன்னு சொல்லிட்டு.
மனைவி சொல்றாங்க.
இதை கேட்டு வந்து கணவர் சொல்லுது செத்துப்போ அப்படின்னு சொல்லுது.
யாரு கணவர்? ம்.
அதுக்கு வந்து ஜட்ஜில இருந்து கோர்ட்ல இருந்து எல்லாம் சிரிச்சிருக்காங்க. ஒரு ஆணோட மனநிலை எப்படி இருக்கு யோசிச்சு பாருங்க. ஒரு பிறக்கிறப்ப இப்ப ஒரு மிடில் கிளாஸ் பிறந்துருவான். பிறந்துட்டு வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிடில் கிளாஸ் பிறந்தவர் தான், பெரிய வந்து பார்த்தா மல்டி மில்லியன்லாம் கிடையாது, மிடில் கிளாஸ்ல பிறந்துருவான்.
ம்.
சின்ன வயசுல இருந்து எல்லா ஆசை பாசமும் தவிர்த்துட்டு வந்து நல்லா படிச்சு அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ரெக்கமெண்டேஷன் இல்லாம ஒரு கம்பெனில போய் வேலை சேர்ந்து அந்த கம்பெனி வேலை சேர்ந்து வந்து பாத்தீங்கன்னா மேனேஜர், நீங்க ஜென்ரல் மேனேஜருக்கு போயிருக்காப்புலன்னா எவ்வளவு தூரம் வாழ்க்கை எவ்வளவு போராட்டத்துல வந்திருப்பாப்புல. போராடி வாழ்க்கையில ஒரு நல்லா வாழலாம், நம்மளுக்கு நல்ல சம்பளம் இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி அவர் வாழ்க்கையை எப்படி கொண்டு போய் முடிக்கிறாரு பாருங்க. ஒரு ஐடி இன்ஜினியருக்கே இந்த மாதிரி வந்து ஒரு விஷயம் நடக்குதுன்னா அப்ப சராசரியா வந்து இங்க நடக்கிற இங்க ஒண்ணும் கிடையாதுங்க. நீங்க பெண்ணிவாதிலாம் பேசுவாங்க எல்லாருமே, பெண்ணுக்கு சம உரிமை இல்லையா, அது இல்லையா, இது இல்லையா, நாங்களும் வேலைக்கு போவோம் பண்ணுவோம் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க இருக்கீங்கல்ல, உங்க ஒய்ஃபு வேலைக்கு போகுது, நீங்களும் வேலைக்கு போறீங்க.
ம்.
ஒரு இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 2 கல்யாணம் வச்சுக்கோங்களேன். மொதல் கல்யாணத்துக்கு போயிட்டு வந்து உங்க வீட்டுக்கு 5000 மொய் செஞ்சிருக்காங்க, நீங்க 7000 மொய் எழுதுறீங்க. அடுத்த கல்யாணத்துக்கு போறீங்க, 4000 மொய் செஞ்சிருக்காங்க, உங்க ஒய்ஃபு வேலைக்கு போறாங்கன்னு சொல்லிட்டு 6000 மொய் எழுதுன்னு சொல்லுவீங்களா? நீங்க சொல்லுவீங்களா?
ம்.
அப்படி சொன்னா என்ன உங்களை என்ன நினைப்பாங்க? என்ன நினைப்பாங்க சொல்லுங்க. நீங்க கஞ்ச பிஸ்னாரி, ஒன்னத்துக்கு ஆகாவதி, பொண்டாட்டி காசு வந்து பாத்தீங்கன்னா வந்து பங்கு போடுறான் பாரு, சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டுல வேலைக்கு போற பெண்மணிகள், திருமணத்துக்கு அப்புறம் வேலைக்கு போற பெண்மணிகள் தாங்க வாங்குற சம்பளத்தை வந்து தான் வீட்டுக்கு கொடுக்குறாங்களா கொடுக்கலையா?
கொடுக்குறாங்க.
தன்னோட தந்தை வீட்டுக்கு தன் தாய் வீட்டுக்கு வந்து கொடுக்குறாங்களா கொடுக்கல?
ம்.
உண்மையை சொல்லணும், ஓப்பனா பேசணும் எல்லாருமே. இதே இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆண் வந்து அவன் சம்பாரிச்சது நீங்க தனி குடித்தனம் போனதுக்கு அப்புறம் அவங்களோட சொந்த குடும்பத்துக்கு வந்து ஒரு செலவு செஞ்சாங்கன்னா இந்த பெண்மணிகள் கேள்வி கேட்கிறாங்களா இல்லையா சொல்லுங்க. அப்ப இங்க வந்து பார்த்தா எவ்வளவு பிரச்சனை வருது. இன்னைக்கு 2 பேரும் வேலைக்கு போகட்டுமே, 2 பேரும் வேலைக்கு போறப்ப ஒரு இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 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 தீபாவளி, இந்த தீபாவளிக்கு நான் காசு கொடுக்குறேன், அடுத்த தீபாவளிக்கு வந்து நீ சம்பாதிக்கிறல்ல நீ தான் காசு கொடுக்கணும்னு சொல்லி ஒரு கணவன் சொன்னாங்கன்னா அந்த கணவன் இந்த சமுதாயம் எப்படி பார்க்கும்?
இல்ல சார், இப்ப அத்துல் சுபாஷ்ன்றவர் மரணம் அடைஞ்சிட்டாரு. இவருக்கான நீதி கிடைக்குமா சார்?
எப்படிங்க கிடைக்கும்?
ம்.
மனைவி அரெஸ்ட் பண்ணிருக்காங்க, மாமியார் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க, மச்சனுக்கு இதுல இன்னொரு பெரிய குத்து என்ன தெரியுமா?
ம்.
அவங்க அந்த பொண்ணோட தம்பி இருக்காங்க பாத்தீங்களா, வேலை வெட்டிக்கு போகாதவனுக்கு வீடு கட்டி கொடுத்துருக்கு.
ம். இவர் அந்த அம்மா
எவ்வளவு இது பாருங்க, யோசித்து பாருங்க.
இவர் காசுல.
இவர் காசுல எவ்வளவு பெரிய ஒரு கீழ்த்தரமான விஷயம் கொடுத்துருக்காங்கன்னா.
ம். இல்ல சார், ஒரு மரண வாக்கு மூலமே கொடுத்துருக்காங்க. நீதிபதி லஞ்சம் கேட்டிருக்காருல்ல சார்.
இல்ல இல்ல இல்ல, அவங்க பேர்ல இன்னும் எஃப்ஐஆர் போடல,
இல்ல சார், நீதிபதி மேல இன்னும் வழக்கு போடல.
வழக்கு போடல.
அப்ப அந்த மரணம் தற்கொலை செய்து கொண்ட அப்துல் சுபாஷுக்கு நீதி கிடைக்கணும்ல சார்?
இல்ல இல்ல, அத்துல் சுபாஷ்க்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த அவரோட மரண வாக்குமூலத்துல இருந்த அந்த 2 பேர் மட்டும் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவரே சொல்லிக்காப்புல கிரிமினல் 1 கிரிமினல் 2ன்னு சொல்லி வந்து பாத்தீங்கன்னா மார்க் பண்ணியே 50 பக்கத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா எழுதி வச்சு இறந்து போயிருக்காரு.
இல்ல, கிரிமினல் 1 அவரோட ஒய்ஃபு.
அவரே எழுதிக்காப்புல. இவங்க ஜட்ஜு முதற்கொண்டு அந்த ஜுடிஷியல் செக்ஷனே கொஸ்டினபிள் ஆக்கிட்டு போயிருக்காங்க.
ம்.
அவங்க பேரையும் மென்ஷன் பண்ணியே வந்து இவங்கெல்லாம் தான் காரணம் என் தற்கொலைக்கு அப்படின்னு சொல்லி வந்து அவர் எழுதி வச்சு வீடியோ போட்டு ட்ரம்ப்பை ட்ராக் பண்ணியிருக்காருங்க.
ம்.
ட்ரம்ப், எலன் மஸ்க், நீங்க அவர் பேசின வீடியோ போய் பாருங்களேன். அவர்
இல்ல, இன்னைக்கு நேஷனல் மீடியாவே அதானே சார் ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கு.
போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க, ஆண்கள்லாம் ரோட்ல இறங்கி தடியடிலாம் நடத்திருக்காங்க.
ஆமா, போராட்டம் போராட்டம் பண்ணி நீதி வேணும்னு சொல்லிட்டு. சார், இதே இந்த இடத்துல ஒரு பெண் பண்ணியிருந்தா சார், இல்ல என்ன நடந்திருக்கு? இப்ப இது ஒரு ஆணுன்றனால.
என்ன நடந்துக்குன்னா பார்லிமெண்ட்ல இருக்கிற பெண் எம்பிகள் பூரா வந்து பாத்தீங்கன்னா மேலே ஏறி நின்று வந்து பாத்தீங்கன்னா
இல்ல சார், இது வந்து அதாவது ஆளும் அரசாங்கத்துக்கே எதிராக இருக்குங்களா? பெண்ணுக்கு பாதுகாப்பு இல்லை, நிறைய வந்திருக்குங்களா சார்? அப்ப ஆணுக்கு ஒரு நீதி, பெண்ணுக்கு ஒரு நீதியா சார்?
ஒரு பெரிய இஷ்யூவா கொண்டு போய் இதை வந்து ஒரு கட்சியை வந்து ஆட்சியை கவிழ்ப்பு வரைக்கும் கொண்டு போயிடுவாங்க. இவ்வளவு பெரிய விஷயம் நடந்திருக்கு. இது மாதிரி ஒரு பெண்மணி வந்து
சார், மகளிர் அமைப்புகள் எத்தனை அங்கங்க போராட்டத்துக்குள்ள கூச்சிருப்பாங்களா சார்?
மகளிர் அமைப்பு எனக்கு தெரிஞ்சு இதுக்கெல்லாம் போட மாட்டாங்க. வேற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா எவனா ஒருத்தன் காலி பண்ணணும் அப்படின்னா வந்து போராட்டம் பண்ணுவாங்க.
இல்ல இல்ல.
அப்படி இந்த மாதிரி உண்மையாகவே வந்து பெண்களுக்காக போராடக்கூடிய நீங்க பெண்ணி அமைப்பு எங்க சொல்லுங்க, நீங்க ஒரு 2-3 சொல்லுங்களேன் பார்ப்போம்.
ம்.
ஒரு கீழே கமெண்ட்டே சொல்ல சொல்லுங்க, இந்த அமைப்பெல்லாம் போராடுன்னு சொல்லி. அதெல்லாம் கிடையாதுங்க. எல்லாம் பணம் பறிக்கிற குரூப்பா தான் நீங்க தெரியுதுங்க. இந்த அத்துல் சுபாஷோட மரணம் இவரோட மரத்தோட நின்றணும். இந்த நீதிமன்றம் ஒரு காவல்துறையில போயிட்டு ஒரு பெண்மணி வந்து வரதட்சணை கொடுமை அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்கன்னா அதுக்குண்டான முதல் தரப்பட்ட ஆதாரங்களை வந்து விசாரிச்சுட்டு வந்து எஃப்ஐஆர் போடணும். எஃப்ஐஆர் போட வேணாம்னு சொல்ல வரல, கம்ப்ளைண்ட் வாங்க வேணாம்னு சொல்ல வரல. நீங்க அட்லீஸ்ட் வந்து ஒரு பேசிக் விசாரணை என்கொயரி பண்ண மாட்டேங்கிறீங்களே. உடனே ஒரு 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 வீட்டுல வந்து ஒரு கணவன் மேல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பழி தீர்க்கணும்னா முதல் ஆயுதமே வந்து பார்த்தா வரதட்சணை கொடுமை தான்.
ம்.
ஒரு வேற ஒரு ஜாதிக்காரன் வந்து பழி வாங்கணும்னா முதல் ஆயுதம் பிசிஆர் கேஸ் தான். ஒரு போய் ஒரு ஊமை மேல ஒரு பிசிஆர் கேஸ் போட்டாங்களா இல்லையா? ஒரு ஊமை மேலே பிசிஆர் கேஸ் போட்ட வழக்குல இங்க வரலாறுலாம் இங்க இருக்கு.
ம்.
அந்த மாதிரிதான் இந்த வரதட்சணை வழக்கம். இது வந்து ஒரு ஒரு முதற்கட்ட விசாரணையை விசாரிக்காமையே எஃப்ஐஆர் போட்டு அவனை குற்றவாளி ஆக்கி அவன் மேல ஒரு கிரிமினல் செக்ஷன் வந்து போட்டு அவனை கோர்ட்டுக்கு இதுக்கு இழுக்கிறது தான் வந்து இன்னைக்கு வந்து ஏகப்பட்ட பிரச்சனை போயிட்டு இருக்கு. நீ பல குடும்பங்கள் கெட்டு சீரழிய காரணமே வந்து பாத்தீங்கன்னா இந்த வரதட்சணை கொடுமை, இந்த வரதட்சணை கொடுமை சட்டம் தான், தடுப்பு சட்டம் தான் வந்து காரணமாவே இருக்கு. நீதிமன்றத்திலயும் வந்து பாத்தீங்கன்னா வாய்தா போட்டு ஒருத்தன் வேலை வெட்டி போடாம நாளைக்கு உனக்கு வாய்தா இருக்கு, நீங்க இந்த கோர்ட்டுக்கோ அந்த கோர்ட்டுக்கோ மகளிர் கோர்ட்டுவான்னு சொல்லி இழுத்துக்கிட்டு இது வந்து ஒரு ரெகுலேஷனா வந்து ஒரு ரெகுலேட் பண்ண வேண்டிய ஒரு காலகட்டத்துக்கு நம்ம வந்துட்டோம். இன்னைக்கு வந்து எல்லாம் சிவிலைஸ்ட் ஆயிட்டோம், ரெண்டு பேரும் வேலைக்கு போயிட்டு இருக்கோம், புருஷனும் போறாங்க பொண்டாட்டி போறாங்க, இது ரெண்டு பேரும் வேலைக்கு போறாங்க, சமுதாயம் வந்து வளர்ந்துருச்சு அப்படிலாம் சொல்லாதீங்க. இன்னைக்கு வந்து இவர் கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா கோடிக்கணக்கில் வந்து காசு இருக்கிற நபர் ஏன் அவர் சாகுறாப்புல?
ம்.
சாகுற அளவுக்கு ஏன் போகணும்? அதுவும் தற்கொலை பண்ணி சாகுற அளவுக்கு வந்து ஏன் போகணும்? அந்த மனநிலை எப்படி வந்துச்சு அவருக்கு? அதை பத்தி யோசிச்சு அந்த நீதிபதி மேலையும் வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு கிரிமினல் வழக்கை பதிவு பண்ண மட்டும்தான் இது மத்த இந்தியாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த வழக்கானது வந்து பாத்தீங்கன்னா இந்த வழக்கை காரணம் வந்து நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா தண்டனை கொடுக்கறதுக்கு ஒரு வழிவகுக்கும்.
ரொம்ப நன்றி சார்.
நன்றி.